இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணிக்கிட்ட. தனி வீடு, DUPLEX HOUSE, 3 bedroom, hall, kitchen, car பார்க்கிங்கோடு வந்துடும். வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா. மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வந்து 2,000 ரூபா. 32,000 ரூபா வரும் மாத வாடகை. ஃபுல் ஃபர்னிச்சரோடு வந்துடும் வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாத வாடகை வாங்குவோம். மெயின் ஏரியாவில் இருக்குது.